Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேட்ட பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி ஈயில் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பதினேழு டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வுகள். சரிங்களா? தொல்லியல் ஆய்வுகள்லேருந்து இது வரைக்கும் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம சிலபஸ் வைஸ் வந்து வீடியோ லைனாக வந்து போட்டுட்ருக்கோம். சரிங்களா? பார்க்காதவங்க எந்த வீடியோஸ் வேணுமோ அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம தொல்லியல் ஆய்வுகள்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் பார்க்க போகிறோம்னா பத்து கேள்விகள் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இந்த பத்து கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் தொல்லியல் ஆய்வுகள் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஓல்டு புக்கில் உங்களுக்கு வந்து தொல்லியல் ஆய்வுகள்னு கொடுத்துருப்பாங்க. புது புக்கில் இருக்காது, பழைய புக்கில் தான் படிக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எங்கே கவர் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் இருக்கா, இதுலேருந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்களா அப்படின்னு நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே. சரி, நம்ம ஃபஸ்ட்டு அந்த டென்த்து புக் புக்கு பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஏற்கனவே சொன்னது தான்ப்பா, தொல்லியல் ஆய்வுகள் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா டென்த்தில் ஓல்டு புக்கில் உங்களுக்கு தொல்லியல் ஆய்வு பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக் சர்ச் பண்ணி பாருங்கள். தற்கால தொல்லியல் ஆய்வுகள்னு சொல்லி டாபிக் இருக்கும், அதில் வந்து இருக்கும். சரிங்களா? பார்க்கலாமா? தொல் பழங்காலத்தை பற்றி ஆய்வு செய்கிறதுனா என்ன சொல்லியிருப்போம்? நம்ம தொல்லியல் அல்லது தொல்பொருளியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? தொல்லியல் துறை இது தொல்லியல் துறை வந்து இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த தொல்லியல் அப்படின்னா எதை எதெல்லாம் அடிப்படையாக கொண்டது அப்படின்னா கல்வெட்டுக்கள், கட்டடங்கள், காசுகள், செப்பேடுகள், இவங்க பயன்படுத்திய பொருட்கள், அடுத்தது இலக்கியங்கள், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டது தான் என்ன அப்படின்னா தொல்லியல். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் தொல்லியல்னா என்னன்னு நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தொல் பழங்காலத்தை ஆய்வு பண்ணுறது அதுதான் வந்து தொல்லியல். இல்லை அப்படின்னா தொல்பொருளியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை தான் தொல்லியல் துறை என்ன சொல்கிறாங்க, ஆர்கியாலஜி அப்படின்றாங்க. சரிங்களா? எதை எதெல்லாம் அடிப்படையாக கொண்டது தான் பார்த்தோம். கல்வெட்டுக்கள், கட்டிடங்கள், காசுகள், செப்பேடுகள், பயன்படுத்திய பொருட்கள், இலக்கியங்கள், இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடிப்படையாக வந்து வச்சு சொல்கிறோம். சரிங்களா? தொழிலோட நோக்கம் என்ன சும்மா பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை, தொழில்கள், வணிகம், வேளாண்மை, அரசியல், நுண்கலைகள், இதெல்லாம் ஆறாயிரம் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தொழிலோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? தொன்மை காலம் சொல்லி நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா மனிதன் நாடோடியாக வாழ்ந்த காலத்திலேருந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா தொன்மை காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பதிமூணாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கிடைச்சிருக்கு. எங்கே அப்படின்னா திருவண்ணாமலையில். சரிங்களா? திருவண்ணாமலையில் எந்த நூற்றாண்டாம் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கிடைச்சிதுன்னு கேட்கலாம். பதிமூணாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட கல்வெட்டு வந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? அதில் சங்ககால மன்னன் யாரை பற்றி, நன்னனை பற்றி. ஓகேங்களா? பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடிய மலைப்படுகடாகம் நூலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த கல்வெட்டு ஒன்று கிடைச்சிச்சுல்ல, அந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா?
எச்சம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆய்வில் கிடைக்கப்பெற்ற பொருட்களை தான் என்ன சொல்லுவாங்க, எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பூ பூம்புகார் பக்கத்துல இருக்க கீழாவெள்ளின்ற இடத்துல ஆய்வு மேற்கொண்ட போது கிமு மூணாம் நூற்றாண்டை சார்ந்த கட்டிட இடிபாடுகள் கண்டறிக்கப்பட்டன. சரிங்களா? எப்போ வந்து கட்டிட இடிபாடுகள் கண்டறிக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. மூணாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா? கீழாவெள்ளி அப்படின்ற பிளேஸ்ல பூம்புகார்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. ஓகேவா? அடுத்தது பாருங்க, காவிரி பூம்பட்டினம் வந்து நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கும் போது என்னென்ன தடயங்கள்லாம் வந்து கண்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தரோட சிலை, தூணு, புத்த வி விகாரம், படகுத்துறை இதெல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, என்னென்ன காசுகள்லாம் கண்டறிய கண்டறிஞ்சாங்க, என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பாருங்க. தருமபுரி, கரூர், மதுரை இந்த மாவட்டத்துல கிமு மூணாம் நூற்றாண்டு முதல் பல்வேறு காலகட்டங்களை சார்ந்த தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, உலோக காசுகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. எப்ப? கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்தே அந்த மூணு மாவட்டத்துல தருமபுரி, கரூர், மதுரை. சரிங்களா? இந்த மாதிரி கிடைக்கப்பட்ட நாணயத்துல என்ன பண்றாங்கன்னா முத்திரைகள், சூரியன் மலைமுகடு, ஆறு, காலை, ஸ்வஸ்திகம், அதுக்கப்புறம் கும்பம், இந்த சின்னங்கள்லாம் அவங்க வந்து பொறிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது அரிக்கமேடு பகுதியில் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணப்படுகிறதுனா நின்ற நிலையில ஒரு ஆணோட உருவமும் காசுகள்ல பெண்ணோட உருவமும் அரிக்கமேடுல வந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? என்ன இந்த அரிக்கமேடுல என்ன கிடைச்சிச்சுன்னு கேட்பாங்க. நின்ற நிலையில ஒரு ஆணோட உருவமும் காசுகள்ல பெண்ணோட உருவமும் வந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? அடுத்தது தமிழ்நாட்டுல அகழாய்வு புரிந்த இடங்கள் அப்படின்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், புகார். ஓகேங்களா? அடுத்தது ஆதிச்சநல்லூர்ல என்ன கிடைச்சிச்சு? தமிழ்ல டென்த்லேயே படிப்பீங்க, முதுமக்கள் தாலிகள் வந்து கிடைச்சிருக்கும். முதுமக்கள் தாலிகள்னா என்னப்பா? இறந்தவர்களை நம்ம என்ன பண்ணணும், அவங்க பயன்படுத்திய பொருளோட ஒரு தாலியில போட்டு புதைச்சி வைக்கிறது தான் என்ன அப்படின்னா நம்ம வந்து முதுமக்கள் தாழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? தமிழக வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் மொகஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வு வந்து கிடைச்சிச்சு. சரிங்களா? ஓகே. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு ஆய்வு வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரையிலான காலகட்டத்தை சார்ந்த முதுமக்கள் தாலிகள் வந்து அங்கே கிடைச்சிச்சு. எங்க? தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல கி கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும் முதுமக்கள் தாலிகள் வந்து அந்த காலகட்டத்தை சேர்ந்த முதுமக்கள் தாலிகள் வந்து கிடைச்சிச்சு. ஓகேங்களா? அவற்றில் இறந்தவர்களோட எலும்பு, தங்கத்தான நெறிப்பட்டம், செம்பிலான ஆண் பெண் உருவம், இரும்பு கத்தி, விளக்கு தாங்கிகள் இதெல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம பார்த்தோம் தற்கால தொல்லியல் ஆய்வுகள்னா என்னன்னு பார்த்தோம். தொல் பழங்காலத்தை பற்றி படிக்கிறது, அதை தான் தொல் பொருளியல்னு சொன்னாங்க. தொல்லியல் துறையாக அந்த ஆர்காலஜின்னு சொன்னாங்க. பண்டைய காலத்தில் நடந்த வாழ்க்கை முறை, தொழில்கள், வணிகம், வேளாண்மை இதெல்லாமே நம்ம என்ன பண்ணோம், ஆராயிறது தான் தொல்லியலோட நோக்கம்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? தொன்மை காலம்னா என்னன்னு பார்த்தோம். மக்கள் நாடோடியாக வாழ்ந்த காலத்திலேருந்து வரலாற்றுக்கு முந்தைய வரைக்க காலம் தான் என்ன சொன்னோம், தொன்மை காலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? திருவண்ணாமலையில் பதிமூணாம் நூற்றாண்டுல ஒரு கல்வெட்டு வந்து கிடைச்சதா வந்து சொன்னேன். சரிங்களா? இதில் இந்த கல் அந்த திருவண்ணாமலையில் என்ன இருந்துச்சு அந்த கல்வெட்டில்? சங்ககால மன்னன் நன்னனை பற்றியும் பெருங்குன்றார் பெருங்கௌசிகனார் பாடிய மலைப்படுகடாகம்ன்ற நூலை பற்றியும் குறிப்பிட்டிருந்தாங்க. சரிங்களா? எச்சம்னா என்ன? எச்சம் அப்படின்னா ஆய்வில் கிடைக்கப்பெற்ற பொருள்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் காவிரி பூம்பட்டினத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது என்னென்ன தடயங்கள்லாம் கிடைச்சிச்சா பார்த்தோம். புத்தர் சிலை, தூண், புத்த விகாரம், படகுத்துறையெல்லாம் கிடைச்சது. அரிக்கமேட்டில் என்ன கிடைச்சிச்சு? நின்ற நிலையில் ஒரு ஆண் ஒரு ஆணோட உருவமும் காசுகளில் ஒரு பெண்ணோட உருவமும் கிடைச்சதா வந்து நான் சொன்னேன். ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலிகள் கிடைச்சதா சொன்னேன். அதுக்கப்புறம் தமிழர்களோட வீர விளையாட்டு தான் என்ன? ஏறு தழுவுதல். அது மொஹஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வில் வந்து நமக்கு தெரிஞ்சதாக வந்து சொன்னேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம அந்த கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? அந்த பத்து கேள்விகள் வாங்க பாருங்க. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் நம்ம பார்த்தோமா? ஆதிச்சநல்லூர். ஓகேங்களா? தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்ததான் என்ன? தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு நான் சொன்னேன்னா எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸ், அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் த்ரீ கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு காலகட்டத்தை சார்ந்த முதுமக்கள் தாலிகள் வந்து அங்கே கிடைச்சதா நான் சொன்னேன். அடுத்தது அரிக்கமேடு அகழாராய்ச்சியில் கிடைத்த நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள்? சரிங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியாது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரிக்கமேடு அகழாய்வில் நமக்கு நாணயம் வந்து கிடைக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா அது எந்த நாணயங்கள்? சரிங்களா? தகல் தமிழ்நாட்டில் எங்கெங்கே அகழாய்வு புரிஞ்சாங்கன்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், புகார். சரிங்களா? அப்படி அகழாய்வு பண்ணும்போது நமக்கு முதுமக்கள் தாலிகள் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரோமபுரி. அடுத்தது பஞ்சாப், ஹரியானா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் எவ்வகை சின்னம் பொறித்த நாணயங்கள் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளை. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சாப், ஹரியானா, வடமேற்கு மாகாணம். சரிங்களா? இதில் அகழாய்வு பண்ணும்போது என்ன வகையான முத்திரை, சின்னம், நாணயம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா காளை. ஓகேவா? அடுத்தது கீழால்வெளி. சரிங்களா? கீழார்வெளி கடலாய்வில் கண்டெடுக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ கிமு மூணாம் நூற்றாண்டு. சரிங்களா? நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தொழில்துறை என்ன பண்ணியிருப்பாங்க? பூம்புகார் அருகில் இருக்க கீழாவெளின்ற பிளேஸில் கிமு மூணாம் நூற்றாண்டை சார்ந்த கட்டிட இடிபாடுகள் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு நான் சொன்னேன்னா ஓகேங்களா? அதுதான். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் டேஸ் என்னுமிடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. நான் பார்த்தல தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும், கிமு மூணுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும் சார்ந்த முதுமக்கள் தாலிகள் வந்து கிடைச்சதா நான் இப்போ தான் சொன்னேன். ஓகேங்களா? இப்போ ஆதிச்சநல்லூர். அடுத்தது ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாலிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்த? சரிங்களா? இதுவுமே நான் சொன்னேன் கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரியுதா பழைய புக்கு எந்த அளவுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்? ஒரு டாபிக் கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் சிலபஸில் இருக்க டாப்பிக்காவது நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம படித்தோன்னா அங்கே இருக்கிறது தான் இங்கே வந்து இருக்குது. சரிங்களா? அங்கே படிச்சுட்டு வந்தோம்ல அதுதான் இங்கே இருக்குது. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்களா? ஓகே, எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்கன்னா ஒன்றுமே இல்லை. அந்த போகிறீங்க, டென்த்து புக் எடுக்கிறீங்க, அங்கே அப்படியே அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக நோட் பண்ணி வைக்கிறீங்க, முடிஞ்சிருச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டு சிலபஸ் வைஸ் படிக்கும்போது ஈஸியாக நமக்கு மெமரைஸ் ஆகிடும். நம்ம ஈஸியாக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா?
அடுத்தது பாருங்கள், அதே தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு அப்படியே அந்த ஸ்கூல் புக்கில் இருக்குது, பழைய புக்கில் அப்படியே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் என்ன அப்படின்னா ஆதிச்சநல்லூரில் தான். ஓகேங்களா? அடுத்தது அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர். சரிங்களா? அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் எங்கே கண்டுபிடிச்சாங்க? முதுமக்கள் தாழிகள்னாலே உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆயிடணும். எங்கே? ஆதிச்சநல்லூரில். ஓகேங்களா? அடுத்தது இப்போதுள்ள கல்வெட்டுக்கள்லேயே மிக பழமையானது அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்? திருநாதர் குன்றம் கல்வெட்டை நம்ம சொல்லலாம். கல்வெட்டுக்கள்லாம் மிக பழமையானது அப்படின்னா திரு திருநாதர் குன்றம் கல்வெட்டை நம்ம சொல்லலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் தெரியாது இல்லையா? களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களோட தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னா நிஃபூரில். சரிங்களா? நிப்பூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவுமே நமக்கு தெரில, புதுசாக இருக்கா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. களிமண் பலகையில் எழுதப்பட்ட நூல்களோட தொகுப்பு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சரிங்களா? நிப்பூர். பார்க்குறீங்க அப்படின்னா அதோட விட்டுறாதீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா சைடில் அந்த டாபிக் நான் சொல்கிறேன்னா டென்த்து புக் எடுக்கிறீங்க, புக்கில் படிச்சிருப்பீங்க ஏற்கனவே. இப்போ தற்கால தொல்லியல் ஆய்வில் ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி களிமண் பலகையில் எழுதப்பட்ட நூல்களோட தொகுப்பு நிப்பூரில் வந்து இருந்துச்சு. அடுத்தது கல்வெட்டுகளே மிக பழமையானது திருநாதகுன்றம் கல்வெட்டு அப்படின்னு சொல்லி சைடில் நோட் பண்ணுங்கள். திருப்பி நீங்கள் படிக்கும் போது அப்போ தான் உங்களுக்கு என்ன என்ன ஆகும், கிளிக் ஆகும். திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்கும்போது ரீகால் ஆகும். அந்த டாபிக் படிக்கும்போது அதுவே மைண்டில் போய் செட் ஆயிடும். ஓ ஆமாம் ஆமாம்ல, இது நம்ம அன்றைக்கி படித்தோம். அதே இது பாருங்கள், நான் ஒரு டூ டைம்ஸ் சொன்னாலே உங்களுக்கு மெமரைஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எங்கே இதெல்லாம் இருக்குன்னு தெரியாமே படிச்சுட்டு இருக்கீங்க, தெரிஞ்சுட்டு படிங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு அப்படியே அங்கே சொன்னேன்னா கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும் முதுமக்கள் தாழிகள் தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிச்சாங்கன்னு அப்படியே தான் கேட்டிருக்காங்க. அதே அந்த இயர் ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்க முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தது? கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும். தெரியாத இருப்பீங்க, இது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.